أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆவை பற்றி இன்றைய தினத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குன்றத்தில் போடப்பட்ட அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை அழைத்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா நேரடியாக நெருப்புக்கு கட்டளையிட்டான். நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது சாந்தமானதாக, மேலும் குளிர்ச்சியானதாக, சலாமாகவும் குளிர்ச்சியானதாகவும் மாறிவிட்டது அப்படின்ற செய்தியை அல்லாஹு தாலா அந்த 69வது வசனத்துல அல்லாஹ் தொடங்குறான். இங்கிருந்து தொடங்கி அப்படியே நீங்க கண்டினியூவா இன்ஷா அல்லாஹ் வீட்டுல போய் ஓதி பாருங்க. கிட்டத்தட்ட 14 நபிமார்களுடைய பெயர்கள் இடம்பெறுகிறது. இங்கிருந்து 69வது வசனத்துல இருந்து அப்படியே நீங்க கடந்து வந்தீங்க அப்படின்னா 90வது வசனம் வரைக்கும், 69வது வசனத்துல இருந்து 90வது வசனம் வரைக்கும் 14 நபிமார்களுடைய பெயர்கள் இடம்பெறுகிறது. இந்த 14 நபிமார்களும் இந்த இடத்துல அல்லாஹு தஆலா பேசுவது, இவர்கள் நம்மை அழைத்தார்கள், இவர்களுக்கு நாம் பதிலளித்தோம். இப்ப அல்லாஹு தஆலா இடையிடையில அவர்கள் அழைத்ததும் அவர்களுக்கு நாம் பதிலளித்ததும் அல்லாஹ் பேசுவான். 90வது வசனத்துல பேசுறான், ஏன் நான் இவர்களுக்கு பதிலளிச்சேன் தெரியுமா? இதுதான் மேட்டர். அவர்களுடைய துஆ என்னிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு நான் பதிலளித்ததனுடைய நோக்கம், காரணம் என்ன தெரியுமா என்று சொல்லி மூன்று பண்புகளை அல்லாஹ் இந்த இடத்துல பேசுறான். இப்போ நேற்றைய தினத்தில் ஹதீஸ்ல நம்ம பார்த்தோம், மூன்று பண்புகள் இருந்தால் துஆ அங்கீகரிக்கப்படாது, ஒப்புக்கொள்ளப்படாது. இப்போ இந்த மூன்று பண்புகள் இன்ஷா அல்லாஹ் இருந்தால் எப்படி நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா நேரடியாக பதிலளித்தானோ, இதே போன்று அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களுக்கும் அல்லாஹ் பதிலளிப்பான். அது அவருக்கும் அல்லாஹுக்கும் சார்ந்ததாக இருக்கும். இந்த இடத்தில் பாருங்கள், அல்லாஹு தாலா பேசக்கூடிய முதல் விஷயம், இன்னஹும் கானூ யுசாரிஊன ஃபில் கைராத். இந்த எல்லா நபிமார்களுமே நன்மையான காரியங்களில் தங்களை விரைவுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது முதல் விஷயம், இதான் முதல் பண்பு. நபிமார்கள் எல்லாருமே, இதில் குறிப்பாக சொல்லப்படக்கூடிய இந்த 14 நபிமார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா பேசுறான். இத்தனை நபிமார்களும் இவர்களிடத்தில் இருந்த முதல் பண்பு யுசாரிஊன ஃபில் கைராத், நன்மையான காரியங்களில் விரையக்கூடியவர்கள். நன்மையான காரியங்களை செய்யறவங்க இல்ல, நன்மையான காரியங்களை போட்டி போட்டுக்கொண்டு விரைந்து செயல்படக்கூடியவர்கள். நன்மையான விஷயங்கள் எதுவென்று பார்த்து அல்லாஹ்விடத்திலே விரைந்து செயல்படக்கூடியவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை அல்லாஹ் தஆலா தாஹால பேசுறான். அந்த இடத்துல எல்லோரையும் அழைச்சிக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளையிட்டு இருந்தான். ஆனா போனது மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான். மூசாவே உங்களை எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு தானே வர சொன்னேன், நீங்க மட்டும் ஏன் வந்தீங்க என்று கேட்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில், ஆர்வம் தான் காரணம் ரப்பே, அவங்க சோம்பேறித்தனமா நடந்துட்டு வராங்க, என்னால் அப்படிலாம் உன்னை பாக்குறதுக்கு அப்படிலாம் வர முடியல, நான் விரைந்து வந்தேன், எதையாவது செஞ்சு உன்கிட்ட நெருக்கத்தை பெறணும், எனக்கு தெரியல என்ன செய்து உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல, எந்த அமல் எந்த காரியம் செய்தால் நீ என்னை பொருந்திக் கொள்வாய், என் மீது இம்ப்ரெஸ் என்ற வார்த்தை புரியறதுக்காக சொல்றேன். அப்புறம் அல்லாஹ் தஆலா இம்ப்ரெஸ் அப்படி இல்லை, புரிவதற்காக சொல்றேன், தெளிவா விளங்கணுன்றதுக்காக. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எதையாவது செய்து உன்னை ஆர்வப்படுத்தி உன்கிட்ட நான் பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் விரைந்து வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லியதை குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்தில் இதைத்தான் அல்லாஹ் தஆலா பேசி காட்டுறான். ஒவ்வொரு நபிமார்களும் ஒரு நன்மையான காரியத்தை விரைந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நம்முடைய விஷயங்கள் பாவத்தில் விரைவு இருக்கிறது, பாவமான காரியங்களில் விரைவுகள் இருக்கிறது, நன்மையான காரியங்களில் தோய்வு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நன்மையான விஷயங்கள் செய்வதில் அலட்சியம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நபிமார்கள் நன்மையான காரியங்களை விரைந்து செய்துவிட்டு துஆவை செய்தார்கள். சும்மா உட்கார்ந்துகிட்டு துஆ செய்யறதில்லை, கஷ்டத்தில் மட்டும் துஆ செய்வதல்ல, நன்மையான காரியத்தை வெறுமனே செய்யறதல்ல, நன்மையான காரியங்களை விரைவாக செய்துவிட்டு, விரைவாக இருந்துவிட்டு அதுக்கு பின்னாடி துஆ செய்வது. இதில் நபிமார்களுடைய பண்பு இருந்தது. இது ஒன்றாவது பண்பு. இரண்டாவது, வயதுஊனனா ரகபம் வரஹபா. வயதுஊனனா ரகபம் வரஹபா, நம்மை அவர்கள் அழைக்கும் போதெல்லாம் துஆவை ஒன்னும் ரொம்ப சிம்பிளாலாம் அவங்க செஞ்சிடல. வயதுஊனனா, அவர்கள் நம்மை எப்படி அழைத்தார்கள் என்றால் ரகபா, ஆசையோடு அழைத்தார்கள், ஆர்வத்தோடு அழைத்தார்கள். அல்லாஹ்வை நாம் அழைக்கிறோம், இந்த அழைப்பு கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா செவி ஏற்கிறான், இதற்கு பதிலளிப்பான் என்ற ஆர்வத்தோடு அவர்கள் அழைத்தார்கள். இப்படி இருக்கணும் துஆ. வயதுஊனனா, நாம் யாரை அழைக்கிறோம் என்றே தெரியாமல் ஒருவர் அழைப்பாரேயானால் அந்த அழைப்புக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து எப்படி இருக்கும் ரிப்ளை? மனிதர்களை அழைக்கக்கூடிய அழைப்பை விடவும் துஆவில் அதிகம் ஆர்வம் இருக்கணும். நீங்கள் அழைக்கும் போது ஒரு மனிதர் எப்படி செவிமடுப்பாரோ இதைவிட கோடி மடங்கு அழகாக செவிமடுப்பவன் ரப்புல். என் அடியான் என்னை எப்போது அழைப்பான் என்று ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். அப்படி அழைத்து விட்டால் அதை செவிமடுத்து கேட்கின்றான். என் அடியான் என்னை எப்படி கூப்பிடுறான் பார், எவ்வளவு ஆசையோடு என்னை அழைக்கின்றான் என்று பாருங்கள் என்று நம்முடைய அழைப்பை சந்தோஷப்பட்டு பார்க்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். இப்படித்தான் நபிமார்கள் அழைத்தார்கள். வயதுஊனனா ரகபா, நான் சொல்வது இந்த உலகத்துல யாருக்கு கேட்கிறதோ இல்லையோ, என் தஅவா பணி யாருக்கு புரிகிறதோ இல்லையோ, ஆனால் ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹ்வை அழைத்தார்கள். அல்லாஹ் தஆலா செவிமடுத்தான். இந்த ஆசையில் தான் அல்லாஹ்வை அழைத்தார்கள். ரகபா வ ரஹபா. ரஹபா அப்படின்னா அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு பயந்து, நாளை மறுமை நாளினுடைய நரக வேதனைக்கு பயந்து, கபருடைய அதாபிற்கு பயந்து அல்லாஹ்வை அழைத்தார்கள். ஒன்று ஆசையோடு அழைத்தார்கள், மற்றொன்று அஞ்சிய நிலையில் அழைத்தார்கள், பயந்தவர்களாக அழைத்தார்கள். இப்போது நாம் அழைக்காவிடில் நாளை மறுமை நாளையில் நரகத்தில் போடப்பட்டதற்கு பின்னால் அழைப்பார்கள் மக்கள், நரகவாதிகள் அழைப்பார்கள். அப்போ அல்லாஹ் கேட்க மாட்டான். அதாவது அல்லாஹ்க்கு காதுல கேட்கும், ரிப்ளை பண்ண மாட்டான். அனுபவி, உன்னுடைய அழைப்பு, நீ அழை, என்னை அழை, நான் பதிலளிக்கிறேன், என்னை கூப்பிடு, நான் அதை நிறைவேற்றுகின்றேன், என்கிட்ட கேளு, நான் கொடுக்கிறேன் என்ற நிலையில் நான் இருக்கும் போதே நீ அழைத்திருந்தால் இப்போ நீ நரகத்துல இருந்திருக்க மாட்ட. இப்போது நரகத்திற்கு சென்றதற்கு பின்னால் நரகவாதிகள் அழைப்பார்கள் அல்லாஹ்வை, என்னென்னமோ சொல்லி அழைப்பார்கள். அன்றைய தினத்தில் அல்லாஹ் நினைவிற்கே வராதவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா நினைவிற்கு வந்து அல்லாஹ்வை அழைப்பார்கள். ஆனால் அந்த அழைப்பு மாலிக் என்று சொல்லக்கூடிய வானவருக்கு காதிலே கேட்காது. அல்லாஹு தாலாவுக்கு கேட்குமான்னா அல்லாஹு தாலா அதை ரிப்ளை பண்ண மாட்டான். அதற்கு அப்ப டைம் முடிஞ்சு போச்சு, அந்த அழைப்பிற்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். அப்ப இப்ப உலகத்தில் இருக்கும் போதே ரகபவ் வ ரஹபா, ஆசையோடு நபிமார்கள் அழைத்தார்கள், அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு பயந்து அழைத்தார்கள். இது இரண்டாவது பண்பு. மூன்றாவது வகானு லனா ஹாஷிரீன், அல்லாஹ்வை அஞ்சிய நிலையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். எந்நேரமும் இந்த வாழ்க்கை நம்மிடத்தில் அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சுயலாபத்திற்காக, நம்முடைய சுயநலத்திற்காக, இந்த சுகபோகத்தை மட்டும் அனுபவிப்பதற்காக இந்த வாழ்க்கை கொடுக்கப்படவில்லை. இந்த சுகபோகத்தை பற்றி நாளை மறுமையில் கேட்கப்படும் என்ற நிலையில் வாழுங்கள் என்று சொல்லி அனுப்பப்பட்டிருக்கின்றோம். உங்களுக்கு தேவையானதை ஹலாலான முறையில் எடுத்துக்கொள்ளுங்கள், சுகமாக வாழுங்கள், உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்காக தான் இந்த உலகத்துல வச்சிருக்கிறோம். வீடு கட்டுங்க, வாசல் இருக்கட்டும், உங்களுடைய கார், பங்களா, உங்களுக்கு தேவையானதை எடுங்க. ஆனால் இவைகளுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கணக்கு வாங்கப்படும், முன்னிலையில் நிறுத்தப்படுவோம் என்ற அச்சம் உங்களுக்கு இருக்கணும். எதை நீங்கள் எடுத்தாலும், எதை செலவு செய்தாலும், எதை இன்கமாக பெற்றாலும், எதை அவுட் கோயிங்காக நீங்கள் செலவு செய்தாலும், ஒட்டுமொத்த விஷயத்திற்கும் கணக்கு வழக்கு நாள் ஒன்று இருக்கிறது என்ற நிலையில் நீங்கள் வாழுங்கள். இப்படித்தான் நபிமார்கள் வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு நிலையிலும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வை அஞ்சிய நிலையில் நாம் இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் கணக்கு மீண்டும் கொடுத்தாக வேண்டும். இதை பற்றி அல்லாஹ்விடத்தில் நாம் விசாரிக்கப்படுவோம் என்ற இந்த மூன்றாவது நிலை. இப்படி நபிமார்கள் இருந்தார்கள், இதனால் அவர்களுக்கு நாம் பதிலளித்தோம். இதுதான் சப்ஜெக்ட். அல்லாஹு தாலா இன்னும் அடுத்த கட்டத்திற்கும் நகர்த்தி இருக்கின்றான். வேறு சில நல்லவர்களை கொண்டு ஒரு அடியாரை அல்லாஹ் உயர்த்த விரும்புகின்றான். அதாவது அந்த நல்லடியார்கள் இந்த அடியானுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அந்த நல்லடியார்கள் இந்த அடியாருக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இப்படி அல்லாஹ் இவரை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு அல்லாஹு தாலா விரும்புவதையும் அல்லாஹ் நாடுவதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த நல்லடியார்கள் யார் என்றால், அதாவது பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்லடியார்கள் வானவர்கள். வானவர்கள் அடியார்களுக்காக துஆ செய்ய வேண்டும். இதனால் இந்த அடியாருடைய தரஜா அல்லாஹ்விடத்தில் இன்னும் உயர வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகின்றான். இப்போ நம்மளுடைய துஆல நீங்க பார்க்கலாம், சில நபர்கள் சில நபர்களுக்கு தக்வாவோடு தெரியும் போது நாம் சென்று அவர்களிடத்தில் சொல்வோம், எனக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள், எங்களுக்காக துஆ செய்யுங்கள், எங்கள் குடும்பத்துக்காக துஆ செய்யுங்கள், எங்களுடைய பரக்கத்துக்காக துஆ செய்யுங்கள், எங்களுடைய பிள்ளைக்காக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, கடைசி காலத்தில் உவைசுல் கர்னி என்று ஒருவர் வருவார், அல்லாஹ் அவரை அருள் புரியட்டும், நீங்க இருக்கும் போது அவர் வந்தார்னா அவர்கிட்ட போய் சொல்லுங்க, உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய சொல்லுங்க அவர்கிட்ட, அவருடைய துஆ அங்கீகரிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இதை, உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அவர் பாவ மன்னிப்பை தேடட்டும் என்று அவர்கிட்ட கேளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இப்போ மனிதர்களுடைய துஆவுக்கு அல்லாஹ்விடத்தில் இவ்வளவு பவர் இருக்கின்றால், வானவர்கள் பாவம் செய்யாதவர்கள், நல்லா புரியணும், ஒரு பாவமும் வாழ்நாள் முழுக்க செய்யாதவர்கள், பாவம் என்ற சிந்தனையே அவர்களுடைய எண்ணத்தில் உதிக்காது, ஆசாபாசத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், மனிதர்களுடைய படைப்பிலிருந்து வேறுபட்டவர்கள், அல்லாஹ்வினால் கட்டளையிடப்பட்டதை தவிர வேறு எதையும் செய்ய மாட்டார்கள். இப்ப இப்படிப்பட்ட நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் அந்த துவாவுடைய பவர் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அது ஏற்கப்படும். அதனாலதான் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்ளப்பட்ட சில அடியார்களுக்கு அல்லாஹு தாலா வானவர்களை பார்த்து ஏவறான், இவருக்காக நீங்க துவா செய்யுங்க என்கிட்ட, இப்படியும் அவரை நான் உயர்த்தணும், இந்த அடியானுடைய அந்தஸ்தை என் அளவில் இன்னும் நான் உயர்த்த விரும்புகின்றேன், நீங்க இவருக்காக துவா செய்யுங்க, நீங்க அவருக்காக துவா செய்யுங்க, இந்தந்த கேரக்டர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க துவா செய்யுங்க என்று வானவர்களை அல்லாஹு தஆலா ஏவி இருப்பதை குர்ஆனின் மூலம் நம்மால் பார்க்க முடிகின்றது. சூரத்துல் அம்பியாவில் நீங்கள் பார்க்கலாம், வலா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இர்தலா, அல்லாஹ் யாரை பொருந்திக் கொண்டிருக்கின்றானோ அவருக்காக வானவர்கள் சிபாரிசு செய்கிறார்கள். அல்லாஹு தாலா யாரை அடியாராக பொருந்திக் கொள்கிறானோ இவருக்காக வானவர்கள் துவா கேட்கிறாங்க. இப்ப இந்த வானவர்களுடைய கேரக்டர் அல்லாஹு தாலா சொல்றான், துவா செய்வாங்கன்னு சொல்லிட்டு சும்மா விடாம, வஹும் மின் ஹஷ்யத்திஹி முஷ்ஃபிகூன், அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால் நடுங்கக்கூடியவர்கள் அவர்கள். யாரு? வானவர்கள். அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால் நாளை மறுமையை நினைத்து, அல்லாஹ்வினுடைய கோபத்தையும் அல்லாஹுடைய தண்டனையும் நினைத்து, படைத்த ரப்புல் ஆலமீன் யார் என்பதை சரியாக புரிந்து வைத்திருப்பதினால் அல்லாஹினுடைய அச்சத்தினால் நடுநடுங்கக்கூடியவர்கள் வானவர்கள். இப்ப இப்படிப்பட்ட இறையச்சவாதிகளுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹ். அந்த துஆவையும் அவர்கள் நமக்காக செய்றாங்க. நமக்காக அந்த வானவர்கள் துஆ செய்றாங்க. சூரத்து தஹரீம்ல நீங்க பார்க்கலாம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. இந்த வசனத்தினுடைய அந்த கடைசியில் வயஃபஅலூன மா யுமரூன், அல்லாஹ்வினால் ஏவப்பட்டதை அவர்கள் செய்வார்கள், ஏவப்படாத எதையுமே செய்ய மாட்டாங்க. இப்ப அல்லாஹ்வினால் அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள், இன்னாருக்கு நீங்க துஆ செய்யுங்க, இன்னாருக்கு நீங்க துஆ செய்யுங்க, இந்த இந்த கேரக்டர்ல இருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று வானவர்களுக்கு அல்லாஹ்வினால் ஏவப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்ப யாருக்காக வானவர்கள் துஆ செய்யறாங்க? இப்ப நம்மளுடைய விஷயம் அந்த கேரக்டருக்கு இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றோடு மாறிவிட வேண்டியதுதான். வானவர்களுடைய துஆ கிடைக்குது. வானவர்களுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் நமக்காக பரிந்துரைக்கப்பட்டால் சுப்ஹானல்லாஹ், வேறு என்ன தேவை? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை பாருங்க. முதல் கேரக்டர், மாமின் யௌமின் யுஸ்பிஹு ஃபீஹில் இபாது இல்லா மலகானி யன்சிலான். ஒரு அடியார் எந்த ஒரு காலை பொழுதையும் அடைவதில்லை இரண்டு வானவர்கள் இறங்கியே தவிர. அப்படி என்றால் ஒவ்வொரு காலை பொழுதும் ஒரு அடியார் விழிக்கும் போதெல்லாம் இரண்டு வானவர்கள் இந்த பூமிக்கு இறங்குகின்றார்கள். மலக்கானி யன்சிலான், ரெண்டு வானவர்கள் இந்த பூமிக்கு இறங்குகின்றார்கள். இவர்கள் என்ன செய்யறாங்க? இவர்களில் ஒருவர் துஆ கேட்கிறார். இறங்கின உடனே துஆ கேட்கிறார். அந்த வானவர் துஆ கேட்கிறார், அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. யா அல்லாஹ், இன்றைய தினம் யார் உன் வழியிலே சதகா செய்கிறாரோ, இன்றைய தினம் யார் அறவழியிலே சதகா செய்கிறாரோ, செலவு செய்கிறாரோ, ஹலஃபா, இவருக்கு நீ சிறந்த பகரத்தை நீ வழங்குவாயாக. அவர் சதகா செய்யும் போது அவருக்கு செலவாயிருக்குமே, இதற்கு நீ உன்புறத்தில் இருந்து சிறந்ததை நீ பகரமாக நீ வழங்குவாயாக. இப்படி ஒருத்தர் துவா கேட்கிறார். வயகூலுல் ஆஹர், ரெண்டு வானவர்கள் இறங்குனாங்க, ஒருத்தர் இந்த துவாவை கேட்டுட்டார். அடுத்த வானவர் துவா கேட்கிறார், அல்லாஹும்ம ஆத்தி மும்சிகன் தலஃபா. யா அல்லாஹ், யார் இன்றைய தினம் சதகா செய்யாமல் தனது கரத்தை, தனது பாக்கெட்டை, தனது பணபலத்தை முடக்கி வைத்துக் கொள்கிறாரோ, இன்னைக்கு சதகா செய்யல, இன்னைக்கு சதகா செய்ய மாட்டேன்ற மாதிரி இருக்கிறார், யார் இப்படி இருக்கிறாரோ தலஃபா, இவரை நீ அழித்து விடு, ரெண்டு வானவர்கள் இருவகையான துவா இருந்தால் கண்டிப்பா கொடுத்துடணும். ஒருத்தர்கிட்ட இல்லைன்னா அது அவருக்கும் அல்லாஹுக்கும் உண்டான பிரச்சனை. இப்ப இங்க வானவர்கள் என்ன துவா கேட்கிறாங்க? யா அல்லாஹ், சதகா இன்றைய தினம் செய்யக்கூடியவருக்கு நீ உன்புறத்திலிருந்து சிறந்த பகரத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், இன்னொரு வானவர் யார் இன்றைய தினம் மடக்கி வைத்துக் கொள்கிறாரோ, எதையும் செய்யாமல் சுருட்டிக் கொள்கிறாரோ, இவரை நீ அழித்து விடு என்று இந்த இருவானவர்கள் செய்யக்கூடிய துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 1442வது ஹதீஸாக நீங்கள் காணலாம். இது முதல் கேரக்டர். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தினமும் ஏதோ ஒரு சதக்கா செய்யக்கூடிய அடியார்களாக நாம் மாற வேண்டும். உண்மையாகவே நம்மிடத்தில் சதக்கா செய்யக்கூடிய பொருளாதாரம் இல்லை என்றால் அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவினுடைய வழியை சொல்லிட்டாங்க. நல்ல வார்த்தையை பேசுங்க, அதுவும் தர்மம். உங்களுடைய சகோதரனை பார்த்து ஸ்மைல் பண்ணுங்க, புன்முறுவல் பூத்தவராக இருங்கள், அதுவும் சதக்கா. சுபஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள், அதுவும் சதக்கான்ட்டாங்க. யாரிடத்தில் பொருளாதாரம் இல்லையோ இதையாவது செஞ்சு சதக்காவை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப இரண்டாவது கேரக்டர் இந்த நிலை. இரண்டாவது நிலை எதுவாக மாறினால் வானவர்களுடைய துஆ கிடைக்கும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மலாயிகத்து துஸல்லி அலா அஹதிக்கும் மா தாம ஃபீ முஸல்லாஹு மா லம் யுஹ்திஸ். ஒரு வானவர் உங்களில் ஒருவருக்கு துஆ செய்து கொண்டே இருக்கிறார். துஆ செஞ்சுட்டு விடுறாரு இல்ல, துஆ செய்து கொண்டே இருக்கிறார். எப்படி பாருங்க, துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் அல்லாஹ் கிட்ட. உங்களுக்காக ஒரு வானவர் எப்போ மாதாம ஃபீ முஸல்லாஹு மாலம் யுஹ்திஸ், நீங்கள் தொழுகைக்காக காத்திருக்கும் காலமெல்லாம், தொழக்கூடிய இடத்துல வீட்டுல இருந்து உது செஞ்சுட்டு வந்து உக்காந்துட்டீங்க, பாங்குக்கு முன்னாடியோ பாங்குக்கு பின்னாடியோ உங்களுடைய தொழும் இடத்தில் நீங்கள் வந்து அமர்ந்து விட்டீர்கள். இப்படி அமர்ந்த ஒருவருக்கு இக்காமத்தை எதிர்பார்த்து தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டே இருக்கிறார். தொழுகை முடிஞ்சிருச்சு, அப்பவும் உட்கார்ந்துகிட்டே இருக்கிறார். கொஞ்ச நேரம் சலாம் கொடுத்தாச்சு, அதே இடத்தில் அவர் அமர்ந்தவராகவே இருக்கிறார். அவர் எதுவுமே திக்ர் செய்யலனாலும் பிரச்சனை இல்லை. இப்படி இருக்கும் காலமெல்லாம் அந்த வானவர் அவருக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார். ஒரே ஒரு கண்டிஷன், அவருடைய உது முறியாமல் இருக்க வேண்டும். மாலம் யுஹ்திஸ், உது முறியாம் மாலம் யுஹ்திஸ், உது முறியாமல் இருக்கும் காலமெல்லாம் தொழுகைக்காக காத்திருந்து அல்லது தொழுகை முடிந்ததற்கு பின்னால் அவருடைய முசல்லாவில் தொழும் இடத்தில் அவர் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் அந்த வானவர் அவருக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார். அந்த வானவர் என்ன துஆ செய்கிறார் என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும் மக்ஃபிர் லஹு அல்லாஹும் மர்ஹம்ஹு. யா அல்லாஹ் இவரை நீ மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் இவரின் மீது நீ கிருபை செய்வாயாக.
யா அல்லாஹ் இவரை நீ மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் இவருக்கு நீ கிருபை செய்வாயாக, யா அல்லாஹ் இவரை நீ மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் இவருக்கு நீ கிருபை செய்வாயாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் அந்த இடத்திலிருந்து கிளம்பும் வரைக்கும் அவருடைய துஆ நீளுகிறது. சுப்ஹானல்லாஹ். நீங்க இருக்கிற வரைக்கும் அவருடைய துஆ உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு, அந்த வானவருடைய துஆ. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 659வது ஹதீஸாக நீங்கள் காணலாம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூன்றாவது விஷயம், மூன்றாவது கேரக்டர், வானவர்களுடைய துஆவை பெற வேண்டுமானால் எப்படி பெறுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஸுக்கிர ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலானி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இரண்டு நபர்களை பற்றி நினைவூட்டப்பட்டது. ரெண்டு பேரை பற்றி நினைவூட்டப்பட்டுச்சு. அஹதுஹுமா, அவ்விருவரில் ஒருவர் ஆபித், வணக்கசாலி, வணக்க வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஆபித், ஒரு வணக்கசாலி. இவரை பற்றி நபி அவர்களிடத்தில் நினைவூட்டப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல் ஆஹரு ஆலிம், மற்றொருவர் யார் என்றால் மார்க்கத்தை கற்றறிந்த ஒரு ஆலிம். இந்த இருவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நினைவூட்டப்பட்டது. அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் ஆபிதாக இருக்கிறார், அவர் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார். அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஒரு ஆலிமாக ஒருவர் இருக்கிறார், அவர் தனது இல்மை மார்க்க வழியில் மக்களுக்காக செலவு செய்து கொண்டே சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இப்ப இந்த ரெண்டு பேரை பற்றி நினைவூட்டப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபதுலுல் ஆலிமி அலல் ஆபிதி கஃபதுலி அலா அத்னாகும். ஆலிமுடைய சிறப்பு என்பது இந்த ஆபிதை காட்டிலும் ஆலிமுடைய சிறப்பு என்பது உங்களில் தாழ்ந்தவர் ஒருவர் இருப்பாரே, புதியதாக இஸ்லாத்தை ஏற்று இப்போதுதான் சில விஷயத்தை கற்றவராக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவருக்கும் எனக்கும் உண்டான சிறப்பை போன்றது. ஆலிம் என்னை போன்றவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஃபதுலி, ஒரு ஆலிம் என்னை போன்றவர், ஒரு ஆபித் வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரே, இவர் உங்களிலேயே மிகவும் தாழ்ந்த நிலை. தாழ்ந்ததுன்னா அந்த தாழ்ந்ததுக்கு நீங்க போயிடக்கூடாது, இனத்தால் நிறத்தால் மொழியால் அந்த தாழ்வல்ல. புதியதாக இஸ்லாத்தை ஏற்று இப்போதுதான் அவர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார், இன்னும் எதையும் பெருசா கத்துக்கல. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கும் எனக்கும் உண்டான வேறுபாடு எப்படியோ, ஒரு ஆலிமுக்கும் ஒரு ஆபிதுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இப்படிப்பட்டது என்று சொல்லிவிட்டு, ஏன் இந்த விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வேறுபாடு எதனால் என்று சொல்லிட்டு, இன்னல்லாஹ வ வ அஹ்ல ஸமாவாதி வல் அர்லீன ஹத்த நம்லத்தல்லதி ஃபீ ஹுஜ்ரிஹா வ ஹத்தல் ஹூத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஆலிமுக்காக இன்னல்லாஹ அல்லாஹு தஆலா வ மலாயிகத்தஹு வானவர்கள், வ அஹ்ல ஸமாவாதி வானத்தில் இருப்பவர்கள், வல் அர்லீன பூமியில் இருப்பவர்கள், ஹத்தன் நம்லத்தல்லதி ஃபீ ஹுஜ்ரிஹா பொந்திலே இருக்கக்கூடிய எறும்புகள் உட்பட, வஹத்தல் ஹூத் கடலிலே இருக்கக்கூடிய மீன்கள் உட்பட, இவை எல்லாமுமே லயுஸல்லூன இந்த ஆலிமுக்காக துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவ்வளோ பேரும் ஒரு ஆலிமுக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். ரீசன் அலா முஅல்லிமின் நாசில் ஹைரி, அந்த ஆலிம் நன்மையை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார், நன்மையை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே இந்த சிறப்பை அவர் அடைந்ததினால் அல்லாஹ்விடத்தில் அவர் அடையக்கூடிய சிறப்பு, அல்லாஹ் அந்த ஆலிமுக்கு கருணை புரிகின்றான், வானவர்கள் அவருக்காக துஆ செய்கிறார்கள், வானத்தில் இருப்பவர்கள் அவருக்காக துஆ செய்கிறார்கள், பூமியில் இருப்பவர்கள் அவருக்காக துஆ செய்கிறார்கள், பொந்துக்குள் இருக்கக்கூடிய எறும்பும் அவருக்காக துஆ செய்கிறது, கடலில் இருக்கக்கூடிய மீன்களும் அவருக்காக துஆ செய்கின்றது. ஏனென்றால் அவர் மக்களுக்கு நன்மையானதை கற்றுக்கொண்டிருக்கிறார், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆலிம் நன்மையை கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்து அந்த மக்கள் நன்மையானவர்களாக மாறி பாவம் செய்யாதவர்களாக மாறிக்கொண்டு இருக்கும் காலமெல்லாம் பூமியில் குழப்பம் இல்லாமல் இருக்கும். தரையிலும் குழப்பம் நடக்காது, கடலிலும் குழப்பம் நடக்காது, வானத்திலும் குழப்பம் நடக்காது. மனிதர்கள் எங்கு இருக்கும் போதும் குழப்பங்கள் நடக்காமல் இருக்கும் போது, பாவங்கள் நடைபெறாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் வானத்தில் இருக்கக்கூடிய பறவைகளும் நிம்மதியாக இருக்கும். வானத்தில் இருப்பவர்கள் இவருக்காக துஆ செய்கிறாங்க. கடலில் குழப்பங்கள் நடக்காமல் இருக்கும் போது மீன்கள் நிம்மதியாக இருக்கும், மீன்களும் இவருக்காக துஆ செய்கிறார்கள். தரையில் குழப்பங்கள் நடக்காமல் இருக்கும் போது பூமிக்கு மேலாக பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்புகளும் நிம்மதியாக இருக்கும், இந்த எறும்புகளும் அவருக்காக துஆ செய்கிறார்கள். எனவே நடக்க இருக்கக்கூடிய தவறுகளை, பாவங்களை, குழப்பங்களை ஒரு ஆலிம் தன்னுடைய கல்வியின் மூலம் அவர் மறைமுகமாக தடுத்து கொண்டிருப்பதினால் இந்த சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நன்மையானதை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும், பாவத்திற்கு துணை போகக்கூடாது. எது நன்மையோ அந்த நன்மையை அடுத்தவர்களுக்கு கற்றுக்கொண்டே இருப்பதில் நம்முடைய ஆயுள் காலம் இருக்க வேண்டும். நன்மையானது சொல்லிக்கிட்டே இருக்கணும். தவறு என்று தெரிந்தாலும், கோல்மால் என்று தெரிந்தாலும் அதற்கு நமக்கு துணைப்பக்கூடாது. நல்ல விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஹதீஸ் திர்மிதியில் 2285வது ஹதீஸாக நம்மால் காண முடிகின்றது. இதை தாண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர்களுடைய துஆவை பெறுவதற்கு இன்னும் சில வழிகளையும் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட இருக்கின்ற, ஒப்புக்கொள்ளப்பட இருக்கின்ற இறையச்சவாதிகளான வானவர்களுடைய துஆவிற்கு உரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.